அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய மனோகரா படத்தை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இவங்க வசந்த சேனை, அதாவது டிஆர் ராஜகுமாரி, அவங்க அந்த மன்னரையே சிறைப்படுத்திடுறாங்க. எப்படின்னா, அவங்களுக்கு இன்னொரு காதலர் ஒருத்தர் இருப்பாங்க, வேற ஒரு நாட்டு அரசன். அவனை ஒரு சாமியார் கோலத்தை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சு அது ராஜாவுக்கு தெரிஞ்சிடும். அப்போ தான் வந்து தன்னுடைய மனைவி மேலே அபாண்டமாக பழி சுமத்தினதும் அவர் தெரிஞ்சுக்கிறாரு மன்னர். இவங்களையும் தெரிஞ்சுக்கிறாங்க. வசந்த சேனியோடைய இந்த வில்லித்தனமான இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வசந்த சேனியை கைது செய்யுங்கன்னொன்னே வசந்த சேனி இவரை கைது பண்ணி சிறையில் போட்டுருவாங்க. இதற்கு நடுவில் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து அந்த ஒற்றனா வந்து நடிப்பார். இந்த ஒரு சாமியாராக மாரி வந்திருக்கார் பாருங்களேன், அவர் முதல்ல ஒரு ஒற்றன் அனுப்புவாங்க அங்கே ஒரு ஓலை கொண்டாடுறதுக்கு. அப்போ அந்த ஒற்றனை இவங்க நடிகர் திலகம் அவங்க ஆட்கள்லாம் பிடிச்சி கட்டி போட்டுட்டு அந்த வேஷத்தில் இங்கே வந்து நடிச்சுக்கிட்டு இருப்பார். அவருக்கு இங்கே நடக்கிற எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிடும். அப்போ மன்னனை ஜெயிலில் போட்டுறாங்க, சிறையில் போட்டுறாங்க, அவங்க அம்மாவையும் ஜெயிலில் போட்டுறாங்க, மனைவியும் ஜெயிலில் போட்டுறாங்க, அந்த குழந்தை பிறப்பாங்க. அப்போ மனோகரா வந்து சிறைச்சாலைக்கு போய் தன்னுடைய மனைவியை பார்க்குறாங்க, அம்மாவை பார்க்குறாங்க. அப்போ நான் தான் மனோகரன்கிற உண்மையை சொல்லுவாங்க. இவர் சொல்லும் பொழுது என்ன ஆயிரும்னா, அதுக்குள்ளே இங்கே இருக்கிறது மனோகரன்கிறது தெரிஞ்சிடும் அவங்களுக்கெல்லாம். அதனால் இவன் எல்லாம் அவங்க டிஆர் ராஜகுமாரி ஆள்லாம் வந்து நடிகர் திலகத்தை வந்து கைது செஞ்சு மறுபடியும் இழுத்துட்டு போய் ஒரு தூணில் கட்டி போட்டுறாங்க. அப்போ தான் கண்ணாம்பா அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய கணவருக்காக நான் இத்தனை நாள் பொறுமையாக இருந்தேன், என்னுடைய கணவரையே நீ வந்து எப்போ கைது பண்ணி ஜெயிலில் போட்டியோ இதுக்கப்புறம் நான் வந்து உன்னைய சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சியில் தான் நாம் ஆவலாக எதிர்பார்த்த அந்த வசனம், பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகரா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க அந்த காட்சி. ஆஹா, எப்படா இதை சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்த ரசிகர்கள்லாம் அந்த கை தட்டுவாங்க பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த காட்சியில். ஒரு சின்ன வசனம்தான் அது, அவங்க சொல்கிற எக்ஸ்பிரஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ அவர் அந்த செயின்லாம் போட்டு இழுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை நடக்கும். அப்புறம் இந்த படத்தில் வந்து தந்திர காட்சிகள்லாம் நிறையா இருக்கும். அது சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். தந்திர காட்சிகள் அப்படிங்கும் பொழுது அந்த தானே நகர்ந்து வர்றது, பறந்து வர்றது, அந்த திரைச்சீலையெல்லாம் தானே நகர்றது, அதுபோல் நிறைய தந்திர காட்சிகள் அந்த படத்தில் இருக்கும். அப்போ கத்தியை டிஆர் ராஜகுமாரி அப்படி வீசி எறிஞ்ச உடனே காக்கா ராதாகிருஷ்ணன் அவர் வந்து அந்த கத்தியை அவர் வந்து வாங்கிப்பார். அப்போ அவர் உடம்புல குத்தி காக்கா ராதாகிருஷ்ணன் இறந்துடுவார். நடிகர் திலகம் டிஆர் ராஜகுமாரியை கொல்வதற்கு வாளை இது எடுக்கும் பொழுது அந்த மந்திரவாதியாருக்கு முதல் கணவன் அவங்களை எங்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஆர் ராஜகுமாரியை அவர் அழைச்சிட்டு போய் கொன்றுவார்.
கடைசி காட்சியில் மன்னர் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்பார். கண்ணாம்பா கிட்ட, மருமக கிட்ட எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்பார். அப்போ கடைசி காட்சி இல்லைங்க, அப்போ வந்து ஒரு நடை நடந்து வருவார் பாருங்களேன். ஒவ்வொரு நடையும் வித்தியாசமாக இருக்கும். ஆவேசமான ஒரு நடை, அமைதியான ஒரு நடை, அந்த மாரி இந்த நடை வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நடை. அப்படி நடந்து வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து என்னை மன்னிச்சுக்கு மனோகரா அப்படின்னு, இல்லை தந்தையேன்னு சொல்லி இதோட படம் சுபமாக முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் ஆகியும் இந்த படம் நாம் இன்னைக்கு நம்ம பேசப்படுகிறது அப்படின்னா, அதாவது காலத்தால் அழியாத சில படங்கள் அப்படிங்கிற வரிசையில் எத்தனையோ படங்கள், வெற்றி படங்கள் வருது. அந்த நேரத்தில் பார்க்குறோம், அப்புறம் மறந்துடுறோம். அப்புறம் நாம் சொல்லுவோம் இது நல்ல படம்னு சொல்லுவோம் ஒழிய, இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி ஒரு படம்னா அதோட இயக்கம், பாடல்கள் எல்லாமே நல்லா அமைஞ்ச ஒரு திரைப்படம். நடிகர் திலகத்திற்கு மிகப்பெரிய வெற்றியை தந்த இந்த திரைப்படத்தை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் இந்த படத்தை பார்த்து மகிழுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.